அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MARUTHAM SARATHI பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கருங்கள்பாளையம் நடந்த புதன்கிழமை மாட்டுசந்தை தாங்க பார்க்குறோம். இந்த புதன்கிழமை மாட்டுசந்தைக்கு கன்று மாடுகள், வத்தகரவை மாடுகளும் வளர்ப்பு மாடுகள் ஓரளவுக்கு வரும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி இழுவை மாடுகள் ஓரளவுக்கு வரும். விவசாய விற்பனைக்கான மாடுகளும் வரும்னு சொல்லலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த புதன்கிழமை சந்தை ஒரு முறை அட்டன் பண்ணி பாருங்கள். காலையில் கிட்டத்தட்ட ஒரு 5 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 12-11 மணிக்குள்ள மாடுகள் விற்பனையாகி முடிஞ்சிடும். வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு முறை அட்டன் பண்ணி பாருங்கள். இந்த வாரம் பொங்கல் வாரங்கிறதுனால மாடுகள் எப்படி வந்திருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எப்போ உள்ளே வந்தாலும் முதல்ல பார்க்குறது இந்த வந்து சுழி சுத்தம் இல்லாத கன்றுகள் தான். இந்த கன்றுகளுடைய விலைகள் ஒன்றும் பெரிய ஆச்சரியக்கூடிய ஒரு ஒன்றும் இல்லை. 2500, 1500, 3000, 4000ன்னு சொல்லிட்டு அதனுடைய சைஸுக்கு ஏற்ப தான் விலை வந்து மாறுபடுன்னு சொல்லலாம். இதில் வேணாலும் நம்ம வாங்கிட்டு போகலாம். சில பேர் கோயிலுக்கு தானம் பண்ணுறவங்க இந்த மாதிரியான சின்ன சின்ன இளங்கன்றுகளை வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. உள்ளே போனோம்னா ஓரளவுக்கு நல்ல மாடுகளும் இருக்கும், வத்தக்கறவைகளும் இருக்கும். அதில் நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம தான் பார்த்து வாங்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் இடைக்கேற்ப தான் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து விற்பனையாகுதுன்னு சொல்லலாம். சுழி சுத்தம் இல்லாத மாடுகள். இது ரெண்டு உருப்படி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு உருப்படியும் சேர்ந்து 19,000த்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 19,000. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000த்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. 13,000 விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். காளை கன்று 13,500 சொன்னார், 13க்கு சொல்கிறாரு ஃபைனலாக. இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000த்துக்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 16,000. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 உருப்படி கொண்டாந்துருக்கிறாங்க. ரொம்ப அருமையாகவே கொண்டாந்துருக்காங்கன்னு சொல்லலாம். முன்னாடி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 16, அந்த பக்கம் இருக்கிற வெள்ளை வந்து பார்த்திங்கன்னா 14 இப்படின்னு சொல்லி கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். அருமையாக இருக்குது 3 உருப்படியும். காளை மூணுமே காளை. இது வந்து பார்த்திங்கன்னா 3 உருப்படி கொண்டாந்துருக்கிறாங்க. 3 உருப்படி நல்லா அருமையாக கொண்டாந்துருக்காங்க. மூணும் சேர்ந்து 45,000 ரூபாய்க்கு கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 3 உருப்படி 45,000. இது வந்து பார்த்திங்கன்னா தாயுங்கன்னு சேர்ந்து 45,000த்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. நாட்டு மாடு, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். தாயுங்கன்னு சேர்ந்து 45,000. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 18,000த்துக்கு கொண்டாந்துருக்காங்க. காளை மாடு 18,000. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 18,000. இது வந்து பார்த்திங்கன்னா 2 உருப்படி கொண்டாந்துருக்கிறாங்க. முன்னாடி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 16 கொண்டாந்துருக்கிறாங்க. அந்த பக்கம் இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா 7,000த்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. காளை ரகம், விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 15,000க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 15,000.
ஃபோன் பண்ணான் சாயங்காலம்.
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 37,500க்கு முடிச்சிருக்கிறாங்க. கிர் ரகம், மூணாவது ஈத்து. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 37,500. 37,500க்கு முடித்து வாங்கிட்டாங்க. இன்றைக்கி வந்ததுலேயே ரொம்ப அருமையான காளைனா இந்த காளைன்னு சொல்லலாம். 35,000க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. ரொம்ப அருமையாகவே கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 35,000. இது வந்து பார்த்திங்கன்னா 30,000. இது எவ்வளோங்க ஐயா? 30,000க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. இந்த மாட்டோட விலை 30,000. நல்லா அருமையாக இருக்குது. நமக்கு நாட்டு மாடுகள் வேணும்னா இந்த புதன்கிழமை சந்தைக்கு வந்தோம்னா நாட்டு மாடுகள் வந்து வாங்கிக்கலாம். அது 35,000, 30,000. இதுக்கு பக்கத்தில் ஒன்று இருக்குது ஐயா. அதுங்க ஐயா
26ங்க.
26. 26,000. எல்லாம் பேரம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. 26,000 அந்த பக்கம் இருக்கிறது. அது வந்து 26,000. இது 30, 35. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாடு விற்பனையாகி முடிஞ்சிருச்சு. கட்டி போட்டிருக்காங்க வாங்கிட்டு. அருமையாக இருக்கும். இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நமக்கு வண்டி மாடுகளுடைய வரவுகள் ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சில வாரங்கள் குறைவாக இருக்கும். இந்த வாரம் நல்லா அதிகமாகவே கொண்டாந்துருக்கிறாங்க. இந்த வண்டி மாடுகள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜவுளி இண்டஸ்ட்ரிக்கு வந்து இந்த வண்டி மாடுகள் தான் வந்து ரொம்ப முக்கிய பங்குன்னு சொல்லலாம். அதுக்கு வாங்குறதும் சரி விற்பனைக்கும் சரி இங்கே தான் கொண்டு வருவாங்க. இந்த மாடுகளுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000லேருந்து ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். மாடுகள் நம்ம வாங்குற மாதிரி இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேரங்களை பேசி வாங்கிட்டு போகலாம். மற்றபடி உங்கள்கிட்ட வந்து டக்குன்னு போய் நம்ம விலை என்னன்னு கேட்க முடியாது. விலை எதுவுமே நிரந்தரம் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு பேரம் பேசி வாங்கிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம்.